குலாம் அலி அவர்கள் கசல், கசல் என்றாலே உருது வர்ணிக்கிறது.
ஆ ஆ
அவருக்கு முன்னாடி மெஹதி ஹசன் ஒரு பெரிய சிங்கர், உலக புகழ் பெற்ற பாடகர்கள். மெஹதி ஹசன் அவர்கள் அந்த மெட்டு எப்படி இருக்குன்னா அந்த வர்ணிக்கிற மாதிரியே இருக்கும்.
ஓ
இப்போ நீங்கள் செஞ்ச பிரயோகம் தான் குலாம் அலி அவர்கள் ஹிந்துஸ்தானி அந்த இசை, அந்த அனுஸ்வரங்கள், அந்த ஜதிகள், அந்த சங்கதிகள், நுணுக்கமான சங்கதிகள் எல்லாம் ஜாயின் பண்ணி ஒவ்வொரு கசல் பாடும் பொழுது எவ்வளவு அழகாக இருக்கும். ஒரு நாட்டுப்புற பாடலுக்கு நீங்கள் கிளாசிக்கலை சேர்த்து அந்த சிட்டஸ்வரம் எல்லாம் ஜாயின் பண்ணி பாடுறச்சு. இது புது பிரயோகம், யாருமே பண்ணலை.
ஆமாம்,
அது நிழொழி வாழ்க. நீங்கள் வந்து இது நீங்கள் நிறைய கொண்டு வரணும் இதெல்லாம், இந்த மாதிரி எல்லாம்.
நன்றி நன்றி.
Such a beautiful.
இது ஆமாம், இதை தான் மறுபடியும் எல்லா பாட்டையும் போட்டு கேட்கும்போது இதில் ஆனந்த பைரவி இருக்குது, இதில் நடபைரவி இருக்குது, இதில் செஞ்சுருட்டி இருக்குது, இதில் புன்னாவராளி இருக்குது, இது மாயாமாள கவுளை இருக்குது, இது கரகரப்பிரியா, இது ஹரிகாம்போஜி, சங்கராபரணம் அப்படின்னு பிரிக்க ஆரம்பித்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆஹா, அப்போ இந்த பாட்டை எடுத்து கொண்டாந்து இயலை மட்டும் எழுதினேன் நான். பிறகுதான் என்னுடைய முனைவர் பட்டத்துக்கு நான் இசையை எடுத்துக்கிட்டேன்.